போடா வாடான்னு பேசுறாங்க.
போட வர அவங்க பேச, சரி அவன் போடி, சரி அவன் போடி வாடின்னு
வீடியோ எடுங்க நீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
என்னைய போடி வாடின்னு சொல்லும் போது
பேசுனாங்க.
யார் போடி வாடான்னு பேசுனதுக்கு என்ன கொடுக்குறது?
நான் எப்ப போடி வாடின்னு நான் சொல்றேன்?
கேளுங்க.
அந்த பையன் சொல்லுது.
நான் லைன்ல இருக்கும்போது அந்த அம்மா தான் பேசுனாங்க, போடா வாடான்னு தான் பேசுனாங்க.
இங்க நான் இங்கே தான்
உங்க
உங்கள்கிட்ட நான் மரியாதை
நின்னேன்,
பையனை நீங்க
பேசினேன் சரிங்களா?
இங்கே தான் நின்னேன், இங்கே தான் நின்னேன்,
பேசுவீங்களா போடா வாடான்னு?
அவங்களே நின்றுட்டு இருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட என்ன
இந்த பையனை போடி,
இங்கே தான்
சொன்னேன்?
உங்க பையனை நீங்க போடி வாடின்னு பேசுவீங்களா?
நின்னுங்க, இங்கே தான் நான் நின்னேன்.
என்ன எதுக்கு போடி வாடி, டேய் போடி வாடின்னு சொன்னாங்களா இல்லையாடா?
சரியா? இங்கே தான் நின்னேன்.
கேளுங்க.
உங்க பேர் என்ன?
அந்த பையனை வாயை பேச சொல்லுங்க,
போனா பிரச்சனை போயிட்டே தான் இருக்கும்
சரி சரி, இத்தனை பேர்
அந்த பையனை ஒழுங்கா பேச சொல்லுங்க
சரிங்களா? பிரச்சனை
வரலாமா?
சரிங்களா?
எல்லாமே ஆத்தென்டிகேட்டோட தான் நாங்கள் லோன் கொடுத்துருக்குறோம் சரிங்களா?
இருங்க, இத்தனை பேர் வரலாமா?
சும்மா ஒன்றும் கொடுக்கலைங்க சரிங்களா?
சும்மா யாரும் தரல, எங்களை
சரி, இத்தனை பேர் வரலாமா?
சும்மா ஒன்றும் கொடுக்கலைங்க.
வச்சு தானே நீங்க தந்துருக்கிறீங்க.
இத்தனை பேர் வரலாமா?
இத்தனை பேர் வந்துருக்காங்க கலெக்ஷனுக்கு வந்து இந்த ஏரியாவில் 3-4 கஸ்டமர் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் வந்துலாம் பார்க்க முடியாதுங்க சரிங்களா?
சரி, நாலு, அதுக்கு இத்தனை பேர் வரலாமா?
ஒவ்வொருத்தரா எல்லாத்தையும் போய் பார்க்க முடியாதுங்க.
இத்தனை பேர் வரலாமா? சரி, ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் லோன் கொடுத்தீங்க.
எதுக்குங்க? ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் கொடுத்துருக்கேன் நான்.
அந்த அம்மா கட்டல இல்லை, அடுத்து என்ன பண்ணணும்?
லீகல் ஆக்ஷன் போகும். 3 மாசம் கட்டலைன்னா தான் லீகல் ஆக்ஷன் போகும்.
போக வந்தானே.
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து முடியலன்னு சொன்னாங்கல்ல, இதே ரூல்ஸ் முடியலன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஆபீஸ் வந்து எழுதி கொடுத்தாங்களா?
இப்ப அவங்க இப்ப கட்ட முடியல சொல்லிட்டாங்களே, சொல்லிட்டாங்களே. ஆபீஸ் வந்து எழுதணும்லாம் இல்ல.
ஏன் யார் சொன்னது எழுதி கொடுக்கக்கூடாதுன்னு?
யார் சொன்னது? ஆபீஸ் வந்து எழுதணும் யார் சொன்னது?
அவங்களால இந்த மாசம் கட்ட முடியல அப்படின்னா மேனேஜரவோ இல்லை எம்டியை பார்த்தோ வந்து எழுதி கொடுக்கணும்.
ஆபீஸ் வந்து அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க.
எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்தா தான் ஆபீஸ் வர மாட்டாங்க.
ஆபீஸ் வந்து எழுதி கொடுக்கணும்லாம் இல்ல.
அதாவது நான் வந்து கலெக்ஷன் ஸ்டாஃப் கிடையாதுங்க சரிங்களா? நான் கலெக்ஷனுக்கு வர கிடையாதுங்க சரி.
மேனேஜர் தானே, உங்களுக்கு தெரியுமில?
நான் ஏஜென்சி கிடையாதுங்க சரிங்களா? நான் மேனேஜருங்க.
உங்களுக்கு மேனேஜர் தானே, உங்களுக்கு தெரியுமில?
ஆமாங்க, நான் மேனேஜருங்க.
எப்படி பேசணும்னு சொல்லி கொடுக்க மாட்டீங்களா?
நான் ஆன் ரோடு ஏன் கொடுக்காம, ஏன் சொல்லி கொடுக்காம, ஏன் அனுப்பவே இல்லைங்களே?
அப்புறம் எப்படி நேத்து அந்த
என்ன ரகம் பேசுறான்?
அப்புறம் எப்படி வாடி போடின்னு என்ன சொல்லலாம்?
அம்மாவை போடி வாடினாங்க?
அப்ப நீங்க இப்ப வீடியோ எடுத்தீங்க, நீங்க யார் வேணா வாயில என்ன வேணாலும் பேசலாம்
எப்படி எப்படி என்ன எதுக்கு வாடி போடின்னு சொல்லணும்? அப்புறம் அந்த பையன் வாடா போடுன்னு சொல்லி நான்
அப்புறம்
சரிங்களா?
சொல்லுது.
வீடியோ
அவன் சொன்னா நீங்க நம்பிட்டு வருவீங்களா?
அப்புறம் அவங்க எப்படி பேசுறாங்க?
என்னங்கம்மா?
அந்த பையன் சொன்னா நீங்க நம்பிட்டு வருவீங்களா?
அவங்க எப்படி பேசுறாங்க?
போன்ல இருந்தாங்க லைன்ல.
ஒன்றும் நான் பேசணும்ல.
போன்ல நீங்க
நான்
போன்ல உங்கள்ட்ட நான் எப்படி
பேசுனா
என்ன சொன்னேம்மா, வேணாங்கம்மா,
சொன்னேன்?
ஏங்க
நான்
போன்ல நான் உங்கள்ட்ட எப்படி சொன்னேன்?
நீங்க போன்ல பேசுனா நேர்லயே தான்
வேணாங்கம்மா, எதுக்கு
போன்ல எப்படி சொன்னேன் உங்கள்ட்ட?
என்ன?
தேவையெல்லாம் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா சொன்னீங்களா?
சார் பணம் ஆகல நான் கூப்பிடுறேன்னு சொன்னேன்னா அந்த பையன் தானே உங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்துச்சு வா போன்னு சொல்லிட்டு இருக்குதுன்னு.
என்னதுங்க? நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன், வேணாம் பஞ்சாயத்து பண்ணாதீங்க, பொறுமையா இருங்கம்மா, நான் பேசிக்கலாம் தான் நான் சொன்னேன்.
ஆமா, நீ என்ன சொல்லி வான்னு சொன்னீங்க.
நான் உங்கள்ட்ட
10:30 மணி வரைக்கும் உட்காந்தேன் நான். 10:30 மணிக்கு உட்காந்துருந்தேன் நான். சரி வருவீங்க சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு.
பொறுமையா இருங்க, பேசிக்கலாம் தான் நான் சொன்னேன். நான் எப்ப வாடா
ஆமா, இப்ப திருப்பி வந்து வாடி போடின்னு எதுக்கு சொல்லுன்னு சொல்லு. நான் வாடா போடன்னு சொன்னேனா? உன்னை நான் வாடா போடன்னு சொன்னேனுங்களா?
வா
அம்மா,
சொன்னேனா?
பேசுனாங்க சொல்றேன், பேசுனாங்க.
யாராவது ஒரு கலெக்ஷனுக்கு வர ஸ்டாஃப் வந்து
பேசாதவங்க நான் எதுக்கு சொல்ல போறேன்?
கலெக்ஷன் வரவங்க எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, நான் கரெக்டாக இருந்தேன்.
கஸ்டமர்கிட்ட யாராவது போடி வாடின்னு பேசுவாங்களா?
ஆனா இந்த பையன் மாதிரி நேற்று யாருமே எனக்கு பேசுனது கிடையாது தெரியுங்களா?
போடி வாடின்னு யாராவது பேசுவாங்களா?
13 மாசம் கரெக்டாக போயிருக்குன்னா என்ன சொல்லணும்? சரி நம்ம கரெக்டாக கட்டு, என்ன சூழ்நிலையா சரி ரெடி பண்ணி கட்டுங்கன்னு சொல்லிட்டு போனா பரவாயில்ல.
அம்மா, அதாவது வந்து அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, அவனுக்கு 1000 ப்ரெஷர் இருக்குதுங்க.
உனக்கு லோன் கொடுத்தோன்னு சொல்லணும்னா லோன் கொடுத்தப்போ இவன் இந்த பையன் இருந்துச்சா? என்ன லோன் கொடுக்கும்போது இந்த பையன் இருந்துச்சா?
எல்லாத்துக்கும் தெரியும்.
நீ நான் டிகிரி முடிச்சுட்டு வந்திருக்கிறேன்னா டிகிரி முடிச்சுட்டு என் பையன் தான் டிகிரி
1000.
ஆமாம்மா, படிச்சிருந்தா வா வாடா போடான்னு எங்களுக்கு கடுப்பாகாதா?
படிச்சுட்டு இருக்கிறா. படிச்ச பையனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்? நீ மரியாதை கொடுத்தா நான் கொடுப்பேன் தம்பி, சரியா?
எங்க அம்மா சொல்ல, எங்க அம்மா நான் சொல்ல வருவேன். நீங்க யாருங்க என்ன சொல்றது?
அதுதான்
நான் உங்களை சொன்னேனா வா போன்னு மரியாதை இல்லாம பேசுனா?
அப்ப நீங்க யாருங்க? அப்ப நீங்க யாருங்க வா போன்னு சொல்றதுக்கு?
புரியலைங்க.
ஏமா நீ போமாம்ல,
வா போ நான் பேசவே கிடையாதுங்க. அவங்க பேசினாதான் பேசுனாங்க.
அவங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, பணம் இல்லைன்னு
நீங்க திரும்ப திரும்ப பேசுன பேசுனாங்க.
சொல்லவே இல்லைங்களா?
சொல்லிட்டாங்களே, போக வந்தானே.
புரியலைங்க.
பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, போக வந்தானே.
மா போயாச்சுங்க, அதுக்கு தான் வா போன்னு இருக்கிறாங்க.
அது லோன் கொடுத்தவனே பேசணும் இங்க நின்னு நீ பேசணும் தானே.
நீங்க நின்னுட்டு என்ன சொன்ன? உனக்கு லோன் கொடுத்தோன்னு சொல்லணும்னு ஏன் சொல்றீங்க?
முதல்ல போட்டோ எடுக்கிறவங்களுக்கு யாருங்க ரூல்ஸ் கொடுத்தது? சட்டம் என்னங்க போட்டிருக்குது?
யாருங்க சொன்ன போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு?
சட்டம் என்ன போட்டு இப்படி போய் பணம் கட்டாதவங்கள மன உளைச்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
யாருங்க
யார் நாங்க மன உளைச்சலே பண்ணல, கொடுத்த பணத்தை
எல்லாம்
அப்ப அவங்க
தானே கேட்டாங்க.
கேக்குறீங்க.
கொடுத்த பணம் உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
கூப்பிடுங்க, யாருங்க தலைவர் தான்.
உங்களோட பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, நீங்க ஒரு நிறுவனத்துல, நீங்களும் ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறீங்க, உங்களுக்கு உங்க ஓனர் கொடுக்குற
நீங்க ஒரு நிறுவனத்துல வேலை தானே செய்றீங்க, வேலை தானே செய்றீங்க. கொடுக்கலன்னா போய் என்ன பண்ணணுமோ அடுத்து பண்ணணும் தானே. ஆர்பிஐ ரூல்ஸ் சொல்லி லோன் கொடுத்தீங்களே, அவங்க பணம் கட்டலன்னா அடுத்து என்ன பண்ணணுமோ அது பண்ணு.
ஆர்பிஐ ரூல்ஸ் படி அவங்க நடந்துட்டாங்களா? ஆர்பிஐ ரூல்ஸ் படி அவங்க நடந்துட்டாங்களா?
அவங்க என்ன நடந்துக்கல? என்ன நடந்துக்கல?
வந்து எழுதி கொடுத்தாங்களா?
எதுக்கு எழுதி கொடுக்கணும்?
இந்த மாசம் கணக்கு லேட் ஆயிடுச்சு, இனிமே தானே வந்து எழுதி
எழுதி கொடுக்கணுங்கம்மா.
இருங்க, இந்த மாசம் அவங்க டைம் கேட்டாங்க,
கொடுக்கணுங்க.
எழுதி கொடு.
கட்ட முடியல, அடுத்து என்ன பண்ணணுமோ அவங்க பண்ணுவாங்கல்ல.
சரி, ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் நடக்கணும் அப்படின்னா இங்க பாருங்க, ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான், யார் வாடி போட்டின்னு பேசுனா, யார் வாப்போன்னு பேசுனா,
சரி, அவங்க கட்டல இல்ல, அவங்க கட்டல இல்ல, அவங்க கட்டல இல்ல, அதுக்கு என்ன வா போ வா போடின்னு பேசுறாங்க உரிமை இருக்குதா? நேத்து பேசுனாங்க.
அந்த பையன் தான் பேசுனுச்சு. அந்த பையன் தான்
யார் பேசுனா?
இங்க இருங்க, நான் நேத்து
பேசணும்.
அப்ப நீங்களும் தான் பேசுறீங்க, நானும் சொல்லுவேன்.
சரி சொல்லுங்க.
ஒரு பையனை மான மரியாதை எல்லாம் பேசியிருக்கீங்க.
எப்ப பேசணும்?
சரி போய் சொல்லுங்க.
வாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம், வாங்க வாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம்.
உங்கள்கிட்ட குரூப் நீங்க போய் பண்ணுங்க, போய் பண்ணுங்க.
உங்கள்ட்ட ப்ரூஃப் வந்தா நீங்களும் காமிங்க, வாங்க போலாம், வாங்க வாங்க.
சரி நீங்க போய் பண்ணுங்க, நீங்க போய் பண்ணுங்க.
நான் எதுக்கு போய் பண்ணணும்?
நாங்க எதுக்கு வரணும்?
நான் எதுக்கு போய்? பாதிக்கப்பட்டவங்க யாரு?
நீங்க போய் பண்ணுங்க, நீங்க போய் பண்ணுங்க.
பாதிக்கப்பட்டவங்க யாரு?
இப்ப நீங்க தானே இத்தனை பேர் வந்திருக்கீங்க. இத்தனை பேர் முத வரலாமா?
ஆமாங்க அம்மா, நாங்க வந்தது ஓகேங்க.
இத்தனை பேர் முத வரலாமா?
எதுக்கு அவங்க அப்படி பேசணும்?
இருங்க, மேனேஜர் தான் நீங்க.
ஆமாங்க.
இத்தனை பேர் வரலாமா?
ஏன் வரக்கூடாது?
இத்தனை பேர் காலையில வரலாமா?
ஏன் வரக்கூடாதுங்க? ஏன் வரக்கூடாது?
சட்டத்துல இத்தனை பேர் போலாம்னு சொல்லி இருக்குதா?
நான் வந்து மேனேஜருங்க, சரிங்களா?
இருங்க, சட்டப்படிதான் கேக்குறேன். இத்தனை பேர் வரலாமா?
எனக்கு இருக்கிற அப்ரைசர் இவன் சொல்றத கேளுங்க.
யாரா இருந்தாலும் சரி. அந்த அம்மா என்ன ஓடிட்டாங்களா?
ஏங்க நேத்து நீங்க தான் பேசுனீங்களா?
இல்ல எத்தனை மாசம் பணம் கட்டல?
10 பேர்த்த வீட்டுக்கு கூப்பிட்டு வரல நீங்க தான் பேசுனீங்களா?
10 பேர் கூப்பிட்டு
10 பேர்த்த வீட்டுக்கு கூட்டம், 10 பேர்த்த வீட்டுக்கு கூட்டாங்க, 10 பேர்த்த வீட்டுக்கு கூட்டம்.
நீங்க தான் பேசுனீங்க. நான் அவுட் ஸ்பீக்கர் வச்சு நான் கேட்டுதான் இருந்தேன்.
4 பேர் வீட்டுக்கு வந்தா
10 பேர்த்த வீட்டு
எதுக்கு கூட்டிட்டு வர்றீங்க?
உங்களுக்கு தாங்கம்மா அசிங்கம்.
10 பேர்த்த வீட்டுக்கு கூப்பிட்டு வரல
இல்ல எதுக்கு கூட்டிட்டு வர்றீங்க?
சொல்றத கேளுங்க,
நீங்க தான் சொன்னீங்க நேத்து,
எதுக்கு அசிங்கப்படுத்துறீங்க?
நல்லா கேட்கணும்.
எத்தனை பேர் கூப்பிட்டு வந்து பண்ணிட்டீங்க.
சரிங்களா?
அந்த அம்மா எப்படி பணம் கட்டும்?
அம்மா, ஒரு பொதுவா சொன்னது, 4 பேர் வீட்டுக்கு வந்தா அசிங்கம், வேணாம்,
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. பேசுனா பேசிக்கிட்டே தான்
இத்தனை
எதுக்கு
இருக்கணுங்க,
பேர் எதுக்குங்க வந்தீங்க?
தேவையெல்லாம் பிரச்சனை
சரிங்களா?
இத்தனை
பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தான்
பேசுனாலும்
பேர்
நான் சொன்னேங்க. நானு
பேசிக்கிட்டே தான் இருக்கணுங்க.
எதுக்கு வந்தீங்க?
அவங்க
இத்தனை பேர்
பிரச்சனை ஆயிடுச்சுன்னு
பணம் இல்லைன்னு
இத்தனை
இத்தனை பேர்
சொல்லிட்டாங்க.
பேர்
வந்தது
ஒரே நிமிஷம்,
வரலாமா?
பிரச்சனை கிடையாதுங்க, சரிங்களா?
அவங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப
யார் சொன்ன
சரிங்க.
பேமெண்ட்
பிரச்சனை இல்லைன்னு?
அவரு நானும் தான் நின்றுட்டு இருந்தேன்.
உங்க வீட்டுக்கு
அவர் பேசிட்டு இருந்தாப்புல,
பணத்துக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு மட்டும் தான்
இருங்க, உங்க
போன் பேசிட்டு இருந்தாப்புல,
பேசணும்.
வீட்டுக்கு வந்து இத்தனை பேர் நின்னா
இல்ல,
அவர் பேசிட்டு இருந்தாப்புல.
சும்மா இருப்பீங்களா காலையில?
அவரு மரியாதை தான் பேசுறாப்ல, போடி வாடின்னு பேசுறாங்க.
உங்க பையனை ஒரு அம்மா வர
நீங்களே சொல்லுங்க.
இருங்க, ஒரே நிமிஷம்.
அவங்க வீடியோ
ஒரு அடுத்த அம்மா வர்றாங்கன்னு
அவர் போட்டோ
எடுக்கிறாங்க, நீங்க
பேசிட்டாங்கன்னா நீங்க
எடுக்கிறேன்னாரு.
அடுத்த
நியாயமா பேசுறீங்க தானே?
கேட்பீங்களா? நீங்க
அனாவசியமால
இருங்க, ஒரே நிமிஷம்.
கேட்பீங்களா?
போட்டோ எடுக்கிறேன்னாரு.
அவங்க பேசல. நேத்து நான் இங்கதான் இருந்தேன்.
கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா?
நான் வந்து டேரக்டா அவங்க கிட்ட
நேத்து நான் இங்கதான்
அம்மா நீங்க
கேட்கவே இல்லை.
இருந்தேன்.
அதாவது
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம்.
இவ்வளவு தூரம் நீங்க பேசும்போது
சரியா?
கம்பெனி நாம்ஸ் படி
நீங்க அதே இல்லைன்னு தானே
நேத்து இங்க ஏங்க எனக்கு
நான்
சொல்லுவீங்க.
பேசுற ரூல்ஸ் இருக்குங்க.
கேட்டேன், என்னன்னு கேட்டேன்,
அதாம்மா நீங்க இவ்வளவு
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற
எதுக்குக்கா போட்டோ எடுக்கிறாங்க,
தூரம் பேசும்போது
கழகத்துல மாநகர மாவட்ட
பையன் கூட எதுக்கு போட்டோ
ஒரு நிமிஷம் இருங்க.
அமைப்பு செயலர்.
அதான் நீங்க
எடுக்கிறாங்க அப்படின்னு.
சரிங்களா?
பேசும்போது,
எனக்கு
இந்த மாதிரி நான் வீட்டுக்கு
அதான்
பேசுறதுக்கு ரூல்ஸ் இருக்குது.
வெரிஃபிகேஷன் வந்ததுக்கு நான்
நீங்க இவ்வளவு தூரம்
சரியா?
மேனேஜருக்கு அனுப்பணும், நான்
பேசும்போது அந்த இல்லைன்னு தான் நீங்க சொல்லுவீங்க. நம்ம பேசுறது இல்லைன்னு தான்
இல்லன்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த
வீட்டுக்கு இங்க நான் வந்ததுக்கு
சொல்லுவீங்க.
அம்மா வந்த அம்மா எனக்கு எதுவும்
ஆமா, அதை தான் சொல்றீங்க
நான் அனுப்பணும்னு சொல்லி சொன்னாரு.
சொந்தமா?
நீங்க.
அப்படி பண்ணலாமா?
நீங்க அதை தான் சொல்றீங்க.
அந்த பையன் இங்க
அவர்
அப்படி
பேசும்போது
பேசினாரு, மேனேஜர் லைன்ல இருந்து
பண்ணலாமா?
நான் இங்கதான் தலை
அப்படி
கேட்டிருக்காங்க.
நின்னேன்.
பண்ணலாமா? போட்டோ எடுக்கலாமா?
போட்டோ எடுக்கிற ரூல்ஸ் இருக்குதா?
புரியுதுங்களா?
போட்டோ எடுக்கலாமா?
ஒரு சின்ன பையனை வச்சுட்டு, ஒரு
ஃபீல்டு ஒர்க்குங்கிறது
இருக்குதுங்க,
படிக்கிற பையனை வச்சு போட்டோ எடுக்கிற ரூல்ஸ்
பேங்க் நாம்ஸ் படி ஒரு கஸ்டமரை போய் பார்க்க
இருக்குதுங்க.
இருக்குதா?
போனா
அவங்கதான் போக
போட்டோ எடுக்கலாமா?
டைம்
எந்த
சொல்லிட்டாங்கல்ல அந்த அம்மா.
ஸ்டாம்ப்ல
சட்டத்துல இருக்கு?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆர்பிஐ ரூல்ஸ் படி எடுத்துக்கலாம்.
இருங்க, எந்த
கஸ்டமர்
போட்டோ எடுத்தது அந்த அம்மா தான்,
சட்டத்துல
விருப்பப்பட்டா எடுக்கலாம்.
சரிங்களா? அந்த பையனை போக
கஸ்டமர் விருப்பமே படலையே.
இருக்கு?
சொல்லிட்டாங்க,
அந்த சின்ன பையன், அந்த
கஸ்டமர் இல்லாம
சரிங்களா?
சின்ன பையனை வச்சு எப்படி எடுப்பீங்க?
போட்டோ எடுக்க எந்த சட்டத்துல ரூல்ஸ் இருக்கு?
கஸ்டமர் அப்புறம் இந்த அம்மாவே தான் சொல்லிட்டு,
எந்த சட்டத்துல படிச்சுதானே
சின்ன பையனை வச்சு எப்படி எடுப்பீங்க நீங்க?
இந்த அம்மாவே தான் சொன்னாங்க,
படிச்சுதானே எந்த சட்டத்துல ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
சார் ஒரே நிமிஷம் இருங்க, நான் இங்க இருங்கம்மா.
இந்த அம்மாவே தான் சொன்னாங்க.
நான் இங்க வந்தேன்
சொல்லுங்க,
போட்டோ எடுப்பாங்க
அப்படின்னோடனே அவங்க
நீங்க சட்டத்தை பாருங்க.
கஸ்டமர். இதெல்லாம் தெரியாம லோன் வாங்கினாங்க, இதெல்லாம் தெரியாம லோன்
லொகேஷன் போட்டு போயிட்டாங்க.
அப்ப துணை முதலமைச்சர்
வாங்கினாங்க, இதெல்லாம்
இருங்க,
சட்டம் போடுறதுல
தெரியாம லோன்
சரி,
பொய்யா?
வாங்கினாங்க, இதெல்லாம்
எதுக்கு
இருங்க இருங்க,
தெரியாம லோன் வாங்கினாங்க.
சட்டம் போட்டிருக்காங்க? சட்டம் போடுறது எதுக்கு சட்டம்
ஒரே நிமிஷம் இருங்க.
இல்ல நான் கேக்குறேன், இதெல்லாம் தெரியாம லோன்
போட்டிருக்காங்க?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா,
வாங்கினாங்களா?
சட்டம் எதுக்குங்க
ஒரே நிமிஷம் இருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
போட்டிருக்காங்க?
இப்ப அவங்க எல்லாத்தையும்
ஐடி
இதெல்லாம் தெரியாம லோன்
இருங்க,
கார்டு இத்தனை பேர்
வாங்கினாங்க.
அவங்க தெரியாம வாங்கினாங்க, வாங்கல, ரெண்டாவது ஒரே நிமிஷம் இருங்க.
வந்திருக்கிறீங்க. நீங்க யாருன்னு எப்படி தெரியும்?
ஏன்
அப்புறம்
யாருன்னு எப்படி
எல்லாத்துக்கும்
மேனேஜர் இருக்கார், ஐடி கார்டு
தெரியும்?
சம்பளம் தான் கையெழுத்து கொடுத்துருக்கீங்க.
வச்சிருக்காங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
எல்லாம் தீவிர டைம் வச்சு அவங்க வீட்டுக்குள்ள அங்கங்க திருடம் போந்துட்டு
எத்தனை நாள் கழிச்சு கட்டல?
ஒரு
இருக்காங்க. நீங்க
என்ன உங்களுக்கு ஐடி கார்டு?
ஒரு மாசம் கட்டல.
யாருன்னு எப்படி தெரியும்?
ஒரு மாசம்
எதுக்கு வரீங்க?
ஐடி ஐடி கார்டியா?
ஒரு மாசம் எப்ப கட்டுறேன்னு சொன்னேன்?
ஐடி கார்டு போடல, எதுவுமே போடல, எதுக்கு
திங்கக்கிழமை நேற்று கட்டுறேன்னு சொன்னாங்க.
நேற்று கட்டுறேன்னு சொன்னேன்.
வரீங்க?
இரு இரு, இப்ப பணம் என்ன
ஐடி கார்டு இல்லாம இங்க வர கிடையாது, சரிங்களா? ஐடி கார்டு இருக்குது, பேக் இருக்குது, சரிங்களா?
எதுக்கு வரீங்க? ஐடி கார்டு கழுத்துல போடணுங்க.
அடுத்த
ஐடி கார்டு பேக்ல
ஏன் கையில இருந்தா
மாசம் என்ன மேனேஜர்?
நீங்க வச்சுட்டு வந்தா யாருக்கு தெரியும்?
ஆகாதுங்களா?
இரு இரு, அடுத்த மாசம்
ஐடி கார்டு பேக்ல
கையில இருந்தா
மேனேஜர்
வச்சுட்டு வந்தா யாருக்கு தெரியும்?
ஆகாதுங்களா?
அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
எனக்கு லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லுங்க.
ஐடி கார்டு பேக்ல வச்சுட்டு வந்தா யாருக்குங்க தெரியும்?
எனக்கு லெட்டர் எழுதி தராங்க, எனக்கு கட்டுறாங்க சொல்லுங்க.
இருங்க இருங்க இருங்க, அதுக்கு என்ன லெட்டர் எழுதிட்டாங்க?
ஐடி கார்டு கழுத்துல போட்டு வரது தான் ஐடி கார்டு.
ஆமா,
இருங்கம்மா, பேசிட்டு இருக்காங்க, அவங்க பேசி முடியட்டும்.
எதுல ஏ4 சீட்ல எழுதிட்டாங்கன்னா A4 சீட்ல எழுதி போதும்.
பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு தான் நானும் சொல்றேன்.
உங்க நானும் உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு நிமிஷம் இருங்க,
பிரச்சனையே பண்ணலைங்க.
நேத்து ஒருத்தர் வந்தாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லாம
இவங்க போடா வாடான்னு
பொதுமக்கள் பிரச்சனை நான்
நம்ம பேசி ஒண்ணும்
பேசுறது ஏன்டா போடா
கேட்பேங்க.
போறது கிடையாது,
வாடான்னு இவங்க போடா வாடான்னு
பொதுமக்கள் பிரச்சனை
சரிங்களா?
பேசிட்டாங்க.
கேட்போம். அந்த ஒருத்தர் வந்தாங்க, நேத்து கேட்டாங்க, நாங்க பாட்டுல நின்று.
இவன் சொல்றான் நான் பேசுறேன், அவங்க சொல்றாங்க நான் அவன் தான் பேசுறான்னு சொன்னாங்க.
எத்தனை பேர் எதுக்கு வரீங்க?
இவன் சொன்னா இல்ல நான் பேசுறேன், அவங்க இருங்க நேர்ல வந்து
அவனே சொல்லல, நீ வா போன்னு பேசுனா
இருங்க,
பேசிக்கலாம், உங்க வீட்டு
நீ வா போன்னு
எத்தனை பேர் எதுக்கு வந்திருக்கிறீங்க?
முன்னாடி 4 பேர் வந்து பேசினா அசிங்கங்க, இருங்க நான் காலைல நான் வர்றேங்க
இப்படிலாம் வரலாமா?
ஒரு நிமிஷமா நீங்க என்ன
பேச
ஒருத்தர் வந்து மன உளைச்சல் பண்ணலாமா?
பண்றாங்க? இப்ப என்ன
மன உளைச்சல் பண்ணலாமா?
வினோத், ஒரு A4 sheet மட்டும் ஒண்ணு.
பணம் கட்டலனா ஆபீஸ் வந்து எழுதலாம், ஆபீஸ் வந்து
ராசாத்தி, ஒரு A4 sheet மட்டும் ஒண்ணு எடுத்துட்டு வாங்க.
சரி ஓகே, அவ்வளவுதானே.
எழுதலாம், எங்க வேணாலும் எழுதலாம், எங்க வேணாலும் எழுதி கொடுக்கலாம்.
இப்ப இங்க இருக்கும்போது சொல்லிட்டு அவங்க லோன் நம்பர்
சொல்றேங்க.
சரிங்களா? எங்க வேணாலும் வச்சு எழுதலாம்.
ஆமா, அவங்க ஒரு நிமிஷம்
இந்த மாதிரி பணம் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிருக்கீங்களா?
ஃபோன் நம்பர் வாங்கி எழுதி கொடு, எங்க வேணாலும்.
பேசியாச்சு, அவங்க லெட்டர்ல தரேன்ட்டாங்க. நான் மானாசிரி
அவங்க எழுதி தரேன்.
வேலையே
நாங்க
பேசுறேன் நான்.
முடிஞ்சுச்சு, வேலையே
முதல்ல இத்தனை பேர் வர்றது
அதான்
நீங்க கலெக்ஷன் இவ்வளவு பேர் பேச
ரூல்ஸே கிடையாது சரியா?
அது
இத்தனை பேர்
வேண்டிய
பேசத்தான் வந்தது.
வர்றது ரூல்ஸே கிடையாது.
இவங்க என்னை போடா வாடா போடி வாடின்னு பேசுறான்ற, அவங்க என்ன போடா வாடா,
ஏன்னா
அந்த பையன் என்ன சொல்லுச்சு?
இதுதான் தேவையே இல்லைங்க.
அதனாலதான் நான் சொன்னேன் சரிங்களா?
முதல்ல வந்து இத்தனை பேர் வர்றதுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது.
நீங்க
முதல்ல வந்து இந்த மாதிரிலாம் வராதீங்க சரியா?
அம்மா, நீங்க ரூல்ஸ் பேசுறவங்க லோனே வாங்கிருக்க கூடாதுங்க. லோனே வாங்கிருக்க கூடாதுங்க.
சார் சார் ஒரே நிமிஷம். அவங்க லோனு இருங்க,
லோனே வாங்கிருக்க கூடாதுங்க.
லோன் அவங்க
எல்லாத்துக்குமே அவங்க
சரிங்க.
வாங்குறீங்களே
இது எல்லாமே குழுனா இவ்வளவு இப்படிதான் ஸ்ட்ரிக்டா தான் போவாங்க.
கம்பல் பண்ணி தான் வாங்கியிருக்கிறாங்க. இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
லோன் கட்டணும், ஒரு ஆள் கட்டணும், ஷேர் பண்ணி கட்டணும்
எல்லாத்துக்குமே இருங்க இருங்க இருங்க
ஒருத்தட்டையா இருங்க.
அப்படிங்கறது வந்து எல்லாத்துக்குமே
இருங்க ஒரே நிமிஷம்
ஷேர் பண்ணி கட்டணும்னு எந்த சட்டத்துல இருக்கு?
தெரியும்.
ஷேர் பண்ணி கட்டணும்.
எந்த சட்டம் லோன்?
நீங்க என்ன லோன் கொடுத்துருக்கீங்க?
இருங்க, மீட்டிங் போடும்போது நீங்க இருந்தீங்களா?
இருங்க, நீங்க கொடுத்துருக்கிறது வந்து நீங்க இருங்க, நீங்க என்ன லோன்
மீட்டிங் போடும்போது இருந்தீங்களா?
இருங்க இருங்க ஒரே
கொடுத்துருக்கீங்க?
மைக்ரோஃபோன்
நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
இங்க மைக்ரோ பைனான்ஸ் தானே கொடுத்துருக்கீங்க.
ஒரே இங்க பாருங்க
மகளிர் சுய உதவி குழு ஒண்ணு நீங்க கொடுக்க கிடையாதுல. இதுல வந்து ஷேர் பண்ணி கட்டணும்லாம் கிடையவே கிடையாது.
அதுதான் அது
நீங்க வந்து கொடுத்துருக்கிறது சட்டப்படி நீங்க கொடுத்துருக்கிறது என்ன தெரியுமா?
என்னது?
உடேட் செய்யப்பட்ட கந்துவட்டி சரியா?
யாரும் அப்படிலாம் கிடையாதுங்களே. கந்து வட்டின்னு யாருமே கிடையாதுங்களே.
சரிங்களா?
நான் எதுல இருந்து கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா அதுதான் இது. 30,000 லோன் கொடுப்பீங்க, 30,000 லோன் கொடுப்பீங்க.
சரி இருங்க இருங்க. இதுல நான் எதுல இருந்து
அந்த மாதிரி யாருமே குழு
வாங்கும் போது 50,000 வாங்க,
எந்த லோன்
கிடையாதுங்கம்மா,
50,000
எதுல இருந்து லோன்
சரிங்களா?
60,000 வாங்குவீங்க
கொடுத்துருக்கேன் தெரியுங்களா?
நீங்க மட்டும்
நான் எதுல இருந்து
சரியா?
பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
லோன் கொடுத்துருக்கேன் தெரியுங்களா?
சவுத் இந்தியா லோன் சரி உங்களுக்கு இல்ல எல்லாம் இல்ல எல்லாமே சரி.
சவுத் இந்தியா தான் தெரியுமா உங்களுக்கு? சவுத் இந்தியான்னு உங்களுக்கு தெரியுமா?
எது லோன் கொடுத்துருக்கீங்கல்ல?
சவுத் இந்தியான்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் லோன் கொடுத்துருப்பீங்க.
சவுத் இந்தியான்னு உங்களுக்கு தெரியுமா? சவுத் இந்தியான்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் லோன் கொடுத்துருப்பீங்க.
ஃபர்ஸ்ட் அம்மா உங்களுக்கு தெரியுமா?
இருங்க, ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் லோன் கொடுத்துருப்பீங்க.
சவுத் இந்தியான்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆர்பிஐ ரூல்ஸ் படி லோன் கொடுத்தா, ஆர்பிஐ ரூல்ஸ் பண்ணி லோன் கொடுத்தா
சார், அவங்க தான் சார் சொல்றாங்க. சவுத் இந்தியா குழுவில் அவங்க பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க சரிங்களா?
ஆனா சவுத் இந்தியான்னு தெரியுமா? சவுத் இந்தியான்னு தெரியுமா? நான் எதுல
இருங்க,
ஆர்பிஐ ரூல்ஸ் படி
கொடுத்துருக்கேன்
அவங்க தான்
லோன்
லோன் தெரியுமா?
சொல்றாங்க
கொடுத்தா அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கணும்.
எனக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
சரிங்களா?
கேளுங்க அம்மா, நான் உங்க சவுத் இந்தியால இருந்து
உங்களுக்கு தெரிஞ்சு அது உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க.
எந்த கம்பெனில
கொடுத்துருக்கேன் லோனு?
சவுத் இந்தியா
சவுத் இந்தியால இருந்து லோன் கொடுத்துருக்கேம்மா.
அப்புறம் எதுல லோன் கொடுத்தது கஸ்டமருக்கே தெரியாது, கஸ்டமருக்கே தெரியாது.
எதுல இருந்து கொடுத்துருக்கேன்? மீட்டிங் போர்டு சொன்னமா சொல்லுங்களா? எதுல
எது சொன்னீங்க?
முழு பேர் சவுத் இந்தியா தான் சொல்லிட்டு
இல்ல கஸ்டமருக்கே தெரியாது.
என்ன பேங்க்ல இருந்து கொடுத்துருக்கீங்க?
பாருங்க
மறந்து வச்சு சொல்றேன், அதுவே அவங்களுக்கு தெரியல.
இல்ல சவுத் இந்தியான்னு சொல்லி தான் லோன் கொடுத்துருக்கீங்க.
மாசம் மாசம் கரெக்டா போயிடுது. அதை போய் யாருமே வந்து வந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க.
முதல்ல நீங்க ஆர்பிஐ ரூல்ஸ் படி லோன் கொடுத்துருக்கீங்க.
என்ன முதலாளி
எல்லாமே ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் கொடுத்துருக்குதுங்க,
அம்மா என்ன கட்டலையா?
இருங்க இருங்க,
சரிங்களா?
கட்டல இல்ல.
பேங்க் நாம்ஸ் படி இங்க
இங்க பாருங்க
இங்க வந்து இத்தனை பேர்
பாருங்க,
இங்க பாருங்க, ஒரே நிமிஷம்
வர்றீங்களா?
பேங்க் நாம்ஸ் படி தான் கொடுத்துருக்கேன்.
இப்படி வச்சுக்கோங்க.
நான்
ஒரே நிமிஷங்க.
இத்தனை பேர் எது கூட்டிட்டு வந்தீங்க?
ஃபெடரல் பேங்க்ல இருந்து தான் நான் கொடுத்துருக்கேன்.
இத்தனை பேர் எது கூட்டிட்டு வந்தீங்க?
இத்தனை பேர் வந்தது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும் வரலைங்க, சரிங்களா?
எது கூட்டிட்டு வந்தீங்க?
ஒவ்வொரு கஸ்டமருக்கு பார்க்கும்போது அப்ரைசர் போகணும், கலெக்ஷன் ஸ்டாஃப் போகணும், மேனேஜர் போகணும், ப்ராப்ளமேட்டிக் இதுதான் ரூல்ஸ்.
எதுக்கு போறீங்க? எதுக்கு போறீங்க? எதுக்கு போறீங்கன்னு கேக்குறேன். எதுக்கு போறீங்க? சட்டம் அப்படியெல்லாம் போட கிடையாது சரியா?
அது எங்க வேலைங்கம்மா, சரிங்களா?
வேற என்னங்கம்மா தெரியும்?
சட்டம் வந்து இப்படி எல்லாம் போடவே கிடையாது. இப்படி போய் ஒருத்தர் மன உளைச்சல் பண்ணும், பெண்களை வந்து டார்ச்சர் பண்ணணும் அப்படின்ற சட்டமே கிடையாது சரியா?
யார் சொன்னதுங்க? யாருமே மன டார்ச்சர் பண்ணல, மன உளைச்சலே பண்ணலையே.
நீங்களா ஏதோ கற்பனை பண்ணி
இத்தனை பேர் காலையில
நீங்களா பேசிட்டு இருக்கிறீங்க.
பேசிட்டு இருக்காதீங்க.
இருங்க, எத்தனை பேர் காலையில ஒரு வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறீங்களே?
நீங்க ஏமா கற்பனை, நீங்க தாம்மா
இத்தனை
அம்மா, பணம் கட்டுற மாதிரி
கத்திட்டு இருக்கிறீங்க.
பேர் காலையில வந்து ஒரு வீட்டு முன்னாடி
கம்முன்னு இருக்காங்க, நீங்க எதுக்கு
நீங்க
நிக்கலாமா?
பேசிட்டு இருக்கிறீங்க?
தாம்மா கத்திட்டு இருக்கிறீங்க. நீங்க தான் மன உளைச்சல் பண்றீங்க.
இத்தனை பேர் வந்து காலையில வந்து ஒரு வீட்டு முன்னாடி நிக்கலாமா?
நீங்க தான் மன உளைச்சல் பண்றீங்க. இப்ப எங்களை நீங்க தான் மன உளைச்சல் பண்றீங்க.
நீங்க தான் இத்தனை பேர் வந்து மன உளைச்சல் பண்றீங்க சரியா? காலையில வந்து ஒருத்தர் வீட்டு முன்னாடி இத்தனை பேர் வந்து நிக்கலாமா?
யார் நின்னது? யார் என்ன கேட்டாங்க?
எதுக்கு அப்புறம் எதுக்கு இத்தனை பேர் வந்தீங்க?
ஏதாவது பேசணுமா? நாங்க ஃபர்ஸ்ட் ஏதாவது பேசணுமா?
எதுக்கு இத்தனை பேர் வந்தீங்க? எதுக்கு இத்தனை பேர் வந்தீங்க?
ஏதாவது நீங்க தான் பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க தான்
யாரு உண்டு பண்றது?
கஸ்டமரா கம்முன்னு இருக்காங்க, நீங்க ஏன் இப்படி பேசிட்டு
தேவையில்லாம பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்கிறீங்க.
யாரு பிரச்சனை உண்டு பண்றது?
இருக்கிறீங்க?
நீங்க தான் மூணாவது நபரே உள்ள வரக்கூடாதுங்க.
முத எதுக்குங்க இத்தனை பேர் வரீங்க? எதுக்கு? நீங்க தாங்க மூணாவது நபர்.
மூணாவது நபரே உள்ள வரக்கூடாதுங்க.
நீங்க தான் மூணாவது நபர்.
யார் மூணாவது நபர்?
மூணாவது நபர் சரியா?
நான் மேனேஜர், நான் லோன் கொடுத்து, நான்
நீங்க ஓனர் இல்ல,
லோன்
சைன் பண்ணாம லோன்
நீங்க
கொடுக்கறவங்க வரலாம்,
எவருக்கு தர முடியாது.
ஓனர் இல்ல,
நீங்க எதுக்கு வரீங்க இடையில? கம்முன்னு
சைன்
நீங்க ஓனர் இல்ல.
இருங்க.
பண்ணாம, நாங்க சைன் பண்ணாம லோன்.
உங்களோட பணம் இல்ல, உங்களோட பணம் இல்ல, நீங்க ஓனர் இல்ல சரியா?
அம்மா, நான் உங்கள்ட்ட யாருக்குமே யாருமே ஓனர் கிடையாது. எல்லாருமே யாருமே ஓனர் கிடையாது, சரிங்களா?
நீங்க வேலை செய்றீங்க, சாதாரண லேபர் தான், நீங்க வேலை தான் செய்றீங்க சரியா?
ஆமா, எல்லாருமே சாதாரண லேபர் தான், ஓனர் கிடையாது.
நீங்க வந்து ஓனர் மாதிரி பேசாதீங்க.
யாருமே ஓனர் கிடையாது.
நீங்க வந்து ஓனர் மாதிரி பேசாதீங்க சரியா? உங்களுக்கு எத்தனை மாசத்துக்கு உடம்பு சரியில்லை, எத்தனை மாசம் கட்ட முடியும், அத்தனை மாசம் தெளிவா எழுதிக்கணும்.
மயிறு அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத
கிளை மேலாளர் அவர்கள், இது South India Fintech Private Limited.
இங்கே வேறு
இல்லை எடுத்த பிறகு எழுதிக்கலாம்.
ஃபுல்லாக எழுதுனதுக்கப்புறம் அது ஃபோட்டோ எடுத்து வச்சுன்னா வேலையை முடிஞ்சுது. அது எதுக்கு போயிட்டு இது கசகசன்னு கத்த வேண்டியது இல்லை. அவர் தான் மேனேஜரு. என்னால் இந்த மாதம் கட்ட முடியலைங்க, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு.
இதை போன்லயே சொல்லி தான் வேலை முடிஞ்சுங்க. இதை போன்லயே சொல்லி தான் வேலை.
நேற்று என்னை பேச விட்டீங்களா நீங்க?
இல்லை ஒரே நிமிஷம், இந்த மாதிரி என்னால் இந்த
10 பேரை கூட்டிட்டு போய் நீங்க சொன்னதுனால தான் நான் உங்கள்கிட்ட போய் சொல்லி வச்சிருக்கிறேன்.
யாருமா 10 பேரை கூட்டு வந்தோம்?
மாதம் கட்ட முடியல, அடுத்த
நல்லா
நீங்க என்ன சொன்னீங்க?
மாதம் நான் கட்டுறேன் அப்படின்னு சொன்னா,
தெளிவா கேட்கணும். எதா இருந்தாலும் சும்மா சோடிச்சு சோடிச்சு பேசக்கூடாது.
நீங்க என்ன சொன்னீங்க? அந்த பையன் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
ஒரே வார்த்தை தான் சொன்னேன் நான்.
இருங்க இருங்க இருங்க
நீங்க போய் கல கல கடன்னு கத்து.
பேசும்போதே முதல்ல ரெக்கார்டு போடணும்,
ஒரே நிமிஷம்
அதுதான்
சரியா?
சரியா?
யாராவது வந்தாங்கன்னா செல்லு வச்சிருக்கிறீங்களா, யார்ட்டையா செல்லு வாங்கி வீடியோ எடுக்கணும்.
என்னோடது பட்டன் செல்லு,
உங்க பேசுறதெல்லாம் பேசிட்டு பேசலன்னு சொல்லுவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க, சரியா?
என்னோட இப்ப சின்ன செல்லு அதுலயும் பேலன்ஸ் முடிஞ்சிருச்சு.
இவங்க இல்ல, இவங்களுக்கு இதுதான் வேலை.
நாங்களும் மறந்துட்டாங்கம்மா வீடியோ எடுக்கிறதுக்கு.
எடுங்க, எடுத்துருக்கலாம்ல,
நாங்களும் எடுத்திருப்போம்.
நேற்று எடுத்திருந்தா கண்டிப்பா தெரிஞ்சிருக்குது.
எடுங்க
எடுங்க, உங்களை நான் வேணான்னு சொல்லுவேன்.
நேற்று
இப்ப அந்த அம்மா அப்படி சொல்லிருக்காங்க.
எடுங்க, ஏங்க
எடுங்க, இப்போ
அந்த அம்மா என்ன
வீடியோ எடுங்க.
உங்களுக்கு
பேசிட்டு பேசலன்னு சொல்றீங்களே,
மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பேச முடியுங்களா?
10 மாசம் டைம்.
பேசிட்டு பேசலன்னு சொல்றீங்களே,
கடைசி வரைக்கும் அமௌண்ட் இருக்கிறாங்க.
பேசிட்டு பேசுறாங்க.
அவங்க விசாரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசிட்டு பேசலன்னு சொல்றீங்களே,
கேட்டு உட்காந்துருக்க முடியுமா நாங்க?
5 மாதம் டைம் கேட்குறாங்க.
பேசிட்டு பேசலன்னு சொல்றீங்களே, எடுங்க வீடியோ எடுங்க.
லீகலா பாத்துக்கலாம்.
லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிடலாங்க.
லீகலா பாத்துக்கலாம். 5 மாசமா டைம் கிடையாது.
5 மாசம் டைம் தர முடியாது.
சரி, லீகலா
10 நாள்னா 10 நாள் 15 நாள்னா ஓகேங்க.
இதோட நீங்கள் பேசணும்.
லீகலா பாத்துக்கலாம்.
லீகலா பாத்துக்கிட்டு நீ அவங்க வரமாட்டாங்க, ஏன்னா அவங்க வரமாட்டாங்க.
லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சுட்டு 7 நாள் 8 நாள் வந்து போட்டு விட்டு கட்டுட்டோம்.
நீ லீகலா என்ன பண்றாங்களோ கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட்ல போய் பாத்து போய் வேலைக்கு போ, வா
அவ்வளோதான், வட்டியோட கட்டுட்டேன்.
அவ்வளோதான்.
கட்டிக்கலாம் விடு, போ. சரி கட்டிக்கலாம் போ, போய் வேலை செய் போ, வேலை இந்த வேலைக்கு போ. லீகலா கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட்ல போய் பார்த்துட்டு கட்டிக்கலாம்.
ஐ மார்க் மட்டும் எல்லாத்துக்கும் சைன் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான், குரூப்பில் போட்டுட்டோம்.
நல்லா கஸ்டமர்
கட் பண்ணு, கட் பண்ணிட்டு வா.
சென்டர் அட்டண்டன்ஸ் மட்டும் நான் இது டவுன்லோட் பண்ணுங்க.
நான் வந்து டவுன்லோட் பண்ண எல்லாத்துக்கும் வச்சுருக்கேன்.
ஃபாலோ பண்ணுறேன்.
லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தேன்.